புரட்சி தாய் புரட்சி தாயின்னு சொல்லிட்டு புரட்சியே பண்ணாமல், எந்த புரட்சியும் பண்ணாமல் நான் பேசிட்டு இருக்கிறேன் பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி வீட்லேயே உட்காந்துட்டு வடை சுட்டு இருந்தா நடக்க. இந்த தேர்தலில் அவங்க ஒரு அண்ணா உண்மையான அதிமுக தொண்டனை ஒருத்தனை நிறுத்தி வெற்றி பெற்ற அனைத்து முயற்சிகளும் தியாகத்தலைவி சின்னமாக வந்து முயற்சி எடுத்திருக்கணும். அவங்க முயற்சியில் வந்து பின்வாங்குறாங்கன்னா அர்த்தம் தான் அதுதான் எல்லாருக்கும் புரியல. அண்ணன் பண்ருட்டியார் சொன்னது மாதிரி துரோகத்தை பற்றி பழனிசாமி பேசலாமா? யார் வேணாலும் பேசலாம் தமிழ்நாட்டில். நீங்கள் பேசலாம், நான் பேசலாம், தம்பி பேசலாம். ஆனால் பழனிசாமி பேச முடியாது துரோகத்தை பற்றி. துரோகத்துக்கு அதாவது அக்மார்க் அவரு இந்த இயக்கம் நூற்றாண்டு எனக்கு பிறகும் நூற்றாண்டு காலம் வெற்றி நடை போடும்னு சொன்னாங்க, சட்டமன்றத்தில் பதிவுல இருக்கு. அப்படிப்பட்ட இயக்கத்தை நீ குழி தோண்டி புடைச்சிட்டு புதைச்சிட்டு அதுக்கு வேற ஒரு புள்ளி ராஜா மாதிரி ஒரு எடப்பாடி வந்து ஒரு புள்ளிகள் கணக்கு சொல்றாரு. இது யாருன்னா நம்ம எந்த தொண்டனா ஏத்துப்பானா?
ஆனால் இடைத்தேர்தலில் எடப்பாடி அவர்கள் எடுத்த முடிவு சரின்றதை அதே கே சி வீரமணி அவர்கள் பதிவு பண்றார்.
ஆனால் அதாங்க நான் தான் சொல்றேன், திராணி இல்லாதவங்க வக்கு இல்லாதவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. எந்த அஞ்சு சீட்டு தானே கொடுத்தோம், அல்ப சீட்டு அஞ்சு சீட்டு தானே கொடுத்தீங்க. அன்னைக்கு பாமக இருந்து எல்லா கட்சியும் உங்க கூட தானே இருந்தது. அன்னைக்கே மக்கள் உங்களை ஏற்றுக்கலன்னு அன்னைக்கே தெரிஞ்சிச்சா? தகுதி இல்லாத த தலைமை, ஆளுமை இல்லாத தலைமை, அன்னைக்கே உங்களுக்கு ப்ரூவ் பண்ண, அன்னைக்கே நீங்கள் உணர்ந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணுமா இல்லையா? சொந்த தொகுதி சேலம் மாவட்டத்தில் அன்னைக்கும் ஜெயிக்க முடியல, இன்னைக்கும் ஜெயிக்க முடியல. தென் சென்னையில் விருகை ரவி ஏன் உன்னால ஏன் எடுக்க முடியல? அஞ்சு மாவட்ட சேலம் கும்மி அடிக்கிறானுங்க சென்னையில், டெபாசிட் போய் எல்லாருமே கும்மி அடிக்கிறாங்களே. அவர் பேசுறாரு வாழ்க்கையே யாரு சொட்ட ஜெயக்குமார். என்னடா பேசுற நீ? உன் பையனை வக்கு இல்லை உனக்கு. அஞ்சு மாதம் அம்மா வந்து உன்னை பாராளுமன்ற உறுப்பினர் பையனை ஆக்குனாங்க. திரும்ப நீ மக்களுக்கு நல்லது செய்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பானா இல்லையா? எடப்பாடி மேல விசாரணை நடத்தணும்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிற எடப்பாடி மேல விசாரணை நடத்தணும்னா இந்த உரிமை கூறக்கூடிய முதல் நபர் யாரு?
சசிகலா அவர்கள்.
அவர் ஏன் இன்னும் வரைக்கும் உரிமை கூறல? மீடியா கட்சி தான் வாயில பந்தல் போடுற வேலைலாம் விட்டுடுங்க. அது எடப்பாடிக்கு அதை தான் சொல்றேன், அந்த அம்மாவுக்கு அதை தான் சொல்றேன். களத்துல இறங்கு, களத்துல நேரடியா சந்திக்கிறதா இருந்தா தொண்டனை ஏமாத்தாதீங்க யாரா இருந்தாலும் சரி. நீங்க ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஹைகோர்ட்டுக்கு போய் இந்த வழக்கை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிச்சா எங்களுக்கு நியாயம் கிடைக்காது, இது சென்ட்ரல் ஏஜென்சியை மாத்துங்க அப்படின்னு உரிமை கூறக்கூடிய ஒரே தகுதியான நபர் யாருன்னா அந்த இடத்தின் உரிமையாளர் அம்மா சசிகலா அம்மா தானே.
ஆமாம்,
அந்த அம்மா ஏன் இது வரைக்கும் உரிமை கூறல? சி வி சண்முகத்துக்கு இப்ப இப்ப ராஜ்யசபா எம்பி ரொம்ப முக்கியமா?
சி வி சண்முகம் கோட்டைன்னு சொல்றீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் தோல்வியை தழுவுறாரு. Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுக முன்னாள் நிர்வாகி திரு Aavin Vaidyanathan அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்பா, நல்லா இருக்கும்.
எப்படின்னா இருக்கீங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
ம்
திடீர்னு எடப்பாடி அவர்கள் புறக்கணிக்க போவதா சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுக நிர்வாகியா?
அதிமுக தொண்டனா இதை வந்து மிக கேவலமான ஒரு முடிவு.
புரட்சி தாய் சின்னம்மாவும் நேற்று சொல்லியிருக்காங்க, இந்த முடிவு வந்து சரியான முடிவு இல்லைன்ட்டு. அவங்களும் நேற்று எடப்பாடி தான் நிற்கலன்னா அவங்க புற பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு வர இந்த இக்கட்டான தருணத்தில் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய, அம்மாவுக்கு அப்புறம் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் மிகு தலைவியாக இருக்கக்கூடியவங்க களத்தில் அவங்க இறங்கி இருக்கணும். அம்மா வந்து ஒரு சட்டமன்றத்தில் எல்லா சட்ட சட்டமன்ற உறுப்பினர்களையும் எதிர்கட்சியாக இருக்கும்போது வெளியில் தூக்கி போட்டாங்க திமுகவில்.
ஓகே.
அப்போ அம்மா தனி ஒரு ஆளாக சட்டமன்றத்துக்குள்ளே புகுந்து அவ்வளோ பெரிய விவாதத்தில் கலந்துட்டு திமுகவை திணறடிச்சாங்க. அது மாதிரி புரட்சி தாய் புரட்சி தாயின்னு சொல்லிட்டு புரட்சியே பண்ணாமல், எந்த புரட்சியும் பண்ணாமல் நான் பேசிட்டு இருக்கிறேன் பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி வீட்லேயே உட்காந்துட்டு வட சுட்டு இருந்தா நடக்க. இந்த தேர்தலில் அவங்க ஒரு அண்ணா உண்மையான அதிமுக தொண்டனை ஒருத்தனை நிறுத்தி வெற்றி பெற்ற அனைத்து முயற்சிகளும் தியாகத்தலைவி சின்னமாக வந்து முயற்சி எடுத்திருக்கணும். அவங்க முயற்சியில் வந்து பின்வாங்குறாங்கன்னா அர்த்தம் தான் அதுதான் இப்போ எல்லாருக்கும் புரியல. ரெட்டையில நிற்க இத்தனை இத்தனை நாள் வரைக்கும் என்ன சொன்னாங்க, ரெட்டையில எதிர்த்து நம்ம எப்படி போட்டி போகிறது, ரெட்டையில எதிர்த்து நம்ம எப்படி போட்டி போகிறதுன்னு. ஒரு அருமையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தியாகத்தலைவி சின்னமாக்கு இப்போ உருவாகி கொடுத்துருக்கு.
சசிகலா தரப்புல ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டானாலையும் இரட்டை இலையில வந்து நீ போட்டி போட முடியாது இல்லை?
இல்லை, இரட்டையில தான் அங்கே இல்லையே.
ஓகே.
அட்லீஸ்ட் சுயேட்சை போட்டி போடலாம்ல, சுயேட்சை சின்னத்தில் நின்று போட்டிட்டு அதான் இப்போ ரெட்டை அதிமுக தீவிர தொண்டர்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவான்? பொது அதிமுக விசுவாசி பொதுமக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க நீங்கள் சொல்லுங்க.
சசிகலா அவர்கள் அதிமுக துரோகம் செஞ்சிருக்காரு. அப்படி எப்படி அதிமுக தொண்டர்கள் சசிகலாவுக்கு ஓட்டு போடுவாங்க?
அந்த அம்மா இது வரைக்கும் எந்த துரோகமும் இந்த தியாகம் தான் பண்ணியிருக்காங்க தவிர எந்த எந்த தொண்டம் வாயாலே அந்த அம்மா அதிமுக துரோகம் பண்ணுதுன்னு சொல்ல மாட்டாங்க. துரோகம் பண்ணதுன்னு யாருன்னு
நேற்றைய பிரஸ் மீட்ல கூட எடப்பாடி அவர்கள் கட்சிக்கு துரோகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அந்த அம்மா என்ன துரோகம் பண்ணாங்க? உன்னை பழனிசாமிய கூவத்தூர்ல இப்ப முதலமைச்சர் ஆக்குனதை தவிர வேற எந்த துரோகமும் அந்த அம்மா பண்ணதில்லை. தகுதியே இல்லாத ஒருத்தரை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க பாரு. இந்த தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கும் சரி, இந்த இதுதான் துரோகம். அண்ணன் பண்ருட்டியார் சொன்னது மாதிரி துரோகத்தை பத்தி பழனிசாமி பேசலாமா? யார் வேணாலும் பேசலாம் தமிழ்நாட்டுல. நீங்க பேசலாம், நான் பேசலாம், தம்பி பேசலாம். ஆனா பழனிசாமி பேச முடியாது துரோகத்தை பத்தி. துரோகத்துக்கு என்னது அக்மார்க் அவரு பழனிசாமி, அவர் போய் துரோகத்தை பத்தி பேசலாமா? உன் நீ ஏன்பா கேண்டிடேட் போடல? சரி நீ போடல ரைட்டு, உன் கூட்டணி கட்சி தேமுதிகவை நிற்க வச்சு நீங்க வேலை பார்த்துருக்கலாமே.
தேமுதிகவும் நாங்கள் போட்டி போடலன்ட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க.
நீங்க நாங்க செலவு பண்றோம், நீங்க இல்லைங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்தை நிப்பாட்டிருக்கலாமே. ஏன் நிப்பாட்டல?
ஆளும் கட்சியின் அராஜகம் ஒரு பக்கம் அவர் மேற்கொள்றாரு.
ஏங்க நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது அராஜகம் பண்ணாம தான் இருந்ததா? எல்லாரும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்களுடைய மிஷினரியை ஓரளவுக்கு அவங்களுக்கு சாதகமாக தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் புதுசாக இப்போதான் தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்சி
எவ்வளவு பெரிய தொண்டர் பலம் கொண்ட அதிமுகவை திமுகவால எதிர்கொள்ள முடியலையா?
அதுதான் அம்மா சொன்னாங்க, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தூ கண்ணுக்கு எட்டின தூரத்துக்கு எனக்கு எதிரியே தென்படலன்னு சொல்லிட்டு போனாங்க அம்மா. ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த இயக்கம் நூற்றாண்டு எனக்கு பிறகும் நூற்றாண்டு காலம் வெற்றி நடை போடும்னு சொன்னாங்க. சட்டமன்றத்தில் பதிவுல இருக்கு. அப்படிப்பட்ட இயக்கத்தை நீ குழி தோண்டி புடைச்சிட்டு புதைச்சிட்டு அதுக்கு வேற ஒரு புள்ளி ராஜா மாதிரி ஒரு எடப்பாடி வந்து ஒரு புள்ளியியல் கணக்கு சொல்றாரு. இது யாருன்னா நம்ம எந்த தொண்டனா ஏத்துப்பானா? இது வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்க, சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இடமே இல்லைன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு முதல் முறையாக ஒரு கலக குரல் கே சி வீரமணி வேலூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டிலேருந்து பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன என்ன கொடுத்துருக்காரு?
கேட்டீங்க.
எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு யார் வேணாலும் வரலாம்னு இருக்காரு. இப்போதானே ஒரு கேட்டு திறக்கிறீங்க. இதை தானே நாங்கள் சொல்கிறோம். யார் தலைமைன்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டை முடிவு பண்ணிட்டோம். எல்லாரும் ஒருங்கு ஒருங்கிணைக்கிற வேலையை மட்டும் பாருங்க. கே சி வீரமணி என்ன சொன்னாரோ முன்மொழிஞ்சதோ அண்ணன் கேடி கேடிஆர் ராஜ ராஜேந்திர பாலாஜி வந்து வழிமொழிவார். இவங்களாம் தயாரா தயாரா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வழி வழிமொழிஞ்சதை முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சதை செங்கோட்டையன்லாம் ஆதரிக்க தயாரா இருக்காங்க.
ஆனா இடைத்தேர்தலில் எடப்பாடி அவர்கள் எடுத்த முடிவு சரின்றதை அதே கே சி வீரமணி அவர்கள் பதிவு பண்றாரு.
அண்ணன் அதாங்க நான் தான் சொல்றேன், திராணி இல்லாதவங்க வக்கு இல்லாதவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு இந்த தென்சென்னை தொகுதி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தேர்தல் நடந்தது, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இந்த தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் என்ன சொன்னார், கழகத்தின் பொதுச் செயலாளர் எல்லா மாவட்ட செயலாளர் போட்டு மீட்டிங்கை போட்டு தலைமை கழகத்தில் ஒரு இது நடத்தினார். நடத்தி ஒவ்வொரு பாகத்துக்கும் இருபத்தஞ்சு பேர் போடணும், இருபத்தஞ்சு பேர் மகளிரும் இருபத்தஞ்சு பேர் இளைஞர்கள் போடணும், கூட்டணி கட்சிக்காரங்க இருபத்தஞ்சு பேர், மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் ஒரு பாகம். ஒரு பாகம்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பது ஓட்டு வரைக்கும் இருக்கும். இதுதான் ஒரு பாகன்றது கட்சியோட கட்டமைப்பு.
ஓகே
இந்த தேர்தலுக்கு ஒரு பாகத்துல நாலு ஓட்டு வாங்கியிருக்கிறாரு விருகரவி, தென்சென்னை மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயலாளர். பத்து வருஷமா மாவட்ட செயலாளர், அஞ்சு வருஷம் நாலே நாலு ஓட்டுங்க.
ஓகே.
அப்போ எடப்பாடி பொதுச் செயலாளர் பேச்சு யாருமே பாகத்துல இருபத்தஞ்சு பேர் சேர்க்கல, உங்க பாக உறுப்பினரே ஓட்டு போடல, நாலு ஓட்டும் ஒரு ஓட்டம் வாங்கினா அப்புறம் எப்படிங்க கட்சி இருக்கும்? இதை வச்சு நீ எப்படிங்க அங்க போட்டி போடுவாரு? இதை வச்சு நீ எப்படிங்க நாம் தமிழரோட போட்டி போட முடியாது அவரால். நாம் தமிழருக்கு நாலாவது இடம், ஏற்கனவே நாலு தொகுதியில நாலாவது இடம். இப்போ இது போட்டி போட்டாங்கன்னா இன்னும் அஞ்சா அஞ்சு தொகுதி அஞ்சாவது இடம் போயிடும். இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில திமுக முதல் இடத்துல இருக்கு. சட்டமன்ற தொகுதியில் கணக்கு போட்டா, பாராளுமன்ற தொகுதியில கணக்கு போட்டு பார்த்தா இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில திமுக முதலிடம், பாமக மூணு இடத்துல முதலிடம், தேமுதிக ரெண்டு இடத்துல ரெண்டாவது இடம், ரெண்டு இடத்துல முதலிடம். இந்த தருணத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழு ஏழு தொகுதியில தான் முதலிடமா இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஏழு தொகுதியில மட்டும்தான் முதலிடமா இருக்கு. இன்னைக்கு
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு அந்த தேர்தலை வந்து போட்டிட்டாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் தலைமையில போட்டியிட்டதுல ஒன்னு ஒன்றரை சதவீதம் கிட்ட நாங்க ஓட்டு செய்ய சதவீதம் வந்து கூட்டி
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலுல எவ்வளவு சதவீதம் எப்ப ஜெயிச்சோமோ அதுதானே நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி முப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஏழு எம்பி அம்மா கொடுக்கும் போது ஐம்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு வச்சுட்டு போனாங்க.
அம்மா அதனால கண்ணு கட்டின தூரம் எதிரியே இல்லடான்றாங்க. இந்தியாவில் மிக மூன்றாவது பெரிய இயக்கமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அகில இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிட்டு போனாங்க. மோடியா லேடியான்னு கேட்டு மோடி அடிச்சு தூங்குறாங்க அம்மா தமிழ்நாட்டில். இதெல்லாம் நடந்ததா இல்லையா?
நடந்தது.
அப்படிப்பட்ட இயக்கத்துல ப பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யார் சந்திரபாபு நாயுடு அங்க முதலமைச்சர்?
இல்லை, அது ஒரு சதவீதமே தான் பெருமையா நினை
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் யாரு?
எடப்பாடி அவர்கள்.
முதலமைச்சராக இருக்கும்போது பத்து ஐம்பத்தி மூணு இருந்த இடத்துல பத்தொன்பதுல இருந்து நிறுத்திட்டுனா அது யாரோட தப்பு? அன்னைக்கு தலைமை தமிழ்நாடு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு யார் தலைமை அந்த கூட்டணிக்கு? எடப்பாடி தானே தலைமை.
எடப்பாடி.
பாரதிய ஜனதாவுக்கு அஞ்சு சீட்டு தானே கொடுத்தோம், அல்ப சீட்டு அஞ்சு சீட்டு தானே கொடுத்தீங்க. அன்னைக்கு பாமக இருந்து எல்லா கட்சியும் உங்க கூட தானே இருந்தது. அன்னைக்கே மக்கள் உங்களை ஏத்துக்கலன்னு அன்னைக்கே தெரிஞ்சிச்சா? தகுதி இல்லாத தலைமை, ஆளுமை இல்லாத தலைமை, அன்னைக்கே உங்களுக்கு ப்ரூவ் பண்ண, அன்னைக்கே நீங்க உணர்ந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணுமா இல்லையா? சொந்த தொகுதி சேலம் மாவட்டத்தில் அன்னைக்கும் ஜெயிக்க முடியல, இன்னைக்கும் ஜெயிக்க முடியல. சேலத்தில் ஜெயிச்சார் எம்பி, இன்னைக்கு ஜெயிச்சார் எம்பி.
இல்லை, கிடையாது.
அப்புறம் எதுக்கு உனக்கு புள்ளி ராஜா மாதிரி புள்ளி புள்ளி போறத்தை கொடுத்துருக்குற? தோத்ததுக்கு அப்புறம் குப்புறம் வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு மீசில மண் ஓட்டலன்ற மாதிரி பேசி தெரியுறீங்க? மக்களும் தொண்டர்களும் உங்களை ஏன் ஏத்துக்கல? ரெண்டு ரெண்டு கோடியே இருபது லட்சம் உறுப்பினரை சேர்த்துட்டோம். இந்த பொய்யான மாவட்ட செயலாளர்கள் கொடுக்குற தவறான தகவலை வச்சுக்கிட்டு படம் காட்டினீங்கள, முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருந்தீங்களா? முப்பத்தி மூணு சதவீதத்துல இருந்து ஏம்பா இருபது சதவீதம் ஆச்சுன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முன்னால் முடியல. அதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம், திமுகவோட வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு.
ஆமாம், ஆறு.
ஏழு ஆறுல இருந்து ஏழு சதவீதம் சரிஞ்சதுக்கு அப்புறம் நீ ஏன்டா இந்த ஓட்டு உனக்கு உருமாற உனக்கு அடையில அதிமுக அடையிலன்னா அழகா புள்ளி விவரத்தை சொல்லுங்கிறாரு. எந்த பத்திரிகை நேயர்களும் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கல. ஏன் சார்?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் ஜெயலலிதா அவர்கள் இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காரு. அதே வழியில தான் இப்போ எடப்பாடி அவர்களும் பயணிக்கிறாரு.
ஏங்க அம்மா வந்து புறக்கணிச்சதோட காரணம் பல காரணம். அந்த அம்மா வந்து அன்னைக்கு இது மாதிரி ஏழு தொகுதியில் டெபாசிட் போச்சா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல?
இல்லை, கிடையாது, கிடையாது,
வர்ற பதிமூணு பதிமூணு தொகுதியில பிஜேபியோட கீழே போனாங்களா அம்மா?
இல்லை,
அம்மாவும் நீயும் ஒன்னா? அம்மாவும் எடப்பாடியும் ஒன்னா? ஒரு மா அம்மா நேரம் நாற்பத்தி ரெண்டு தொகுதியில சட்டமன்ற தொகுதியில டெபாசிட் போயிருக்கு. பிரதான எதிர்கட்சியான அதிமுகவுக்கு உலக உலக வரலாற்றிலே கிடையாது டெபாசிட் இது மாதிரி போனது. அந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கு இருபத்தி ரெண்டு மா இருபத்தோரு மாவட்ட செயலர் இருக்கான். அவன் பதவியெல்லாம் நேரம் எடுத்துருக்கணுமா இல்லையா? அம்மா இருந்தா எடுத்திருப்பாங்களா இல்லையா?
எடுத்திருப்பாங்க.
நீ ஏன் எடுக்கல? அப்ப மொத்தம் அம்மா அம்மான்றிய சும்மாவே நீ ஏன் எடுக்கல? இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாவட்ட செயலர் விருகை செஞ்சா திமுக கோட்டையை அம்மா உடைச்சு அண்ணா திமுக கோட்டையை மாத்திட்டு போனாங்க. தென் சென்னையில விருகை ரவி ஏன் உன்னால ஏன் எடுக்க முடியல? அஞ்சு மாவட்ட செயலர் கும்மி அடிக்கிறானுங்க சென்னையில. டெபாசிட் போய் எல்லாருமே கும்மி அடிக்கிறாங்களே.
அவர் பேசுறாரு வாழ்க்கையே யாரு? சொட்ட ஜெயக்குமார். என்னடா பேசுற நீ? உன் பையனை வக்கில்ல உனக்கு அஞ்சு மாதம் அம்மா வந்து உன்னை பாராளுமன்ற உறுப்பினர் பையனை ஆக்குனாங்க. திரும்ப நீ மக்களுக்கு நல்லது செய்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பானா இல்லையா? போட்டிருப்பானா இல்லையாங்க?
போட்டிருப்பாங்க.
சரி, ஓட்டு கூட போறதா இல்லை, ரெண்டாவது இடத்துல உங்களை வச்சிருப்பானா இல்லையா? அம்மாவோட ஒப்பிடுறீங்க. உன் பையன் புதுசா இருந்தா பரவாயில்ல, மற்ற தொகுதியெல்லாம் புது கேண்டிடேட், இங்கே உனக்கு பழைய கேண்டிடேட் தானே. நீ மக்களுக்கு ஏதாவது நல்ல அஞ்சு ஐந்து ஆண்டு காலம் அம்மாவோட ஆட்சியில் நீ ராஜ்யசபா எம்பி இது மக்களை தொகுதி நாடாளுமன்ற எம்பியா இருந்தல்ல, மக்களுக்கு ஏன் நல்லது செய்யல?
களத்துல அந்த அளவுக்கு அதிமுக பணியாற்றலையோ?
அதிமுக பணியாற்றலைங்க. களத்துல த ரெண்டாம் கட்ட தலைவரும் இல்லை, எடப்பாடியும் இல்லை. எடப்பாடியோட தலைமையை அதிமுக தொண்டை அந்த ஒற்றுமை சீர் குறைஞ்சதுனால யாருமே அதிமுக தலைமையா எடப்பாடி யாராவது எடப்பாடியை தலைவர்னு கூப்பிடுறானா? புரட்சி தலைவர் தலைவின்னு கூப்பிட்டான், புரட்சி தலைவர் தலைவர் கூட இந்த ஆளை யாருன்னா தலைவர்னு கூப்பிடுறானா? யாராவது ஒரு தொண்டை வாயில தெரியும் இருக்கா காதுல எங்க தலைவர் எடப்பாடின்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க.
இல்லை, இப்போ நம்ம சமூக வலைத்தளங்கள்ல ஃபுல்லாக பார்க்குறோம், அதிமுக தொண்டர்கள் முதற்கொண்டு இந்த எடப்பாடி அவர்கள் அறிவிப்புக்கு வரவேற்று பதிவு போடுறாங்கல்ல.
ஏங்க எந்த தொண்டம் இருக்கு வரி இவங்களே ஒரு வார் ரூம் மாதிரி அதிமுக ஒரு ஐடி இங்கே வச்சுக்கின்னு இவங்களே பதிவு போட்டுக்க வேண்டியதுதான். எந்த தொண்டை வந்து உண்மையான தொண்டை, புரட்சி த புரட்சி தலைவர் வழி வந்த தொண்டை, புரட்சி தலைவர் வழி வழி வந்த தொண்டை யாருன்னா வந்து இந்த புறக்கணிப்பை ஏற்றுப்பாங்களா? எவ்வளோ எவ்வளோ இது போ மீம்ஸ் போட்டு உன்னை கலாய்க்கிறானுங்க. சி வி சண்முகம் அந்த மாவட்டத்தோட கேப்டன், அவர் ஒரு குறுநில மன்னர். அவர் எடப்பாடி தான் அந்த முடிவு எடுக்கிறாருன்னா இவர் தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? நான் பார்த்துக்கிறேன், நான் கேண்டிடேட் நான் போட்டுக்கிறேன், நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி சி வி சண்முகத்துக்கு இப்போ நான் இப்போ ராஜ்யசபா எம்பி ரொம்ப முக்கியமா?
சி வி சண்முகம் கோட்டை என்ன சொல்றீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலே அவர் தோல்வியை தழுவுறாருல்ல,
எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கோங்க. அன்னைக்கு தான் என்ன சொன்னீங்க, பாரதிய ஜனதாவில் தான் நான் தோத்தேன்னு சி வி சண்முகம் சொன்னாரா இல்லையா ஓப்பனா? இன்னைக்கு தான் பாரதிய ஜனதா விட்டு வெளில வந்தீங்களே, நீங்க நிற்க வேண்டியது தானே விற்கிற வண்டியில. சி வி சண்முகமே நிற்க வேண்டியது தானேங்க. இல்லை அவங்க அண்ணா ராதாகிருஷ்ணன் நிற்க வச்சிருக்கலாம்ல, ஏன் நிற்க மாட்டீங்க? இப்போ நாடாளுமன்றத்தில் போய் கிழிக்க போறீங்களா நீங்கள்? நீங்கள் ரொம்ப கீச்சிட்டீங்க சட்டமன்றத்தில், இப்போ நாடாளுமன்றத்தில் போய் கீக்க போறாரு அவரு. சரி நில்லு, ஜெயிக்க வெற்றி தோல்வி சகஜம், முதல்ல கண்டெஸ்ட் பண்ணு.
ஆளும் கட்சி பணபலத்தை இறக்குவாங்கங்கிறாரு.
ஏங்க அவங்ககிட்ட பணம் பலம் இல்லையா? ஆளுங்கட்சி தான் கொள்ளடிச்சாங்களா? நீங்களாம் அதிமுக ஆட்சியில் கொள்ளடிக்கலையா? இல்லை நீங்களாம் மிட்டா மிரத்துங்க. கட்சிக்கு ஒரு சோதனை, சோதனை காலத்தை கட்சியை மீட்டு எடுக்கணும். தொண்டர்கள் எல்லாம் தொய்ந்து போயிட்டானுங்க, தொண்டனை தட்டி எழுப்பணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல தேர்தலில் போட்டி எடுங்கப்பா, அதுக்கப்புறம் வெற்றி தோல்வியை பற்றி சிந்திப்போம். புறங்காலிட்டு ஓடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? திமுகவை பார்த்து அஞ்சு ஓடுறீங்கன்னா இப்போ அஞ்சு ஓடுற மாதிரி நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் இன்னைக்கு அஞ்சு வரைக்கும் நாளைக்கு தொண்டனுக்கு அஞ்சு ஓடினா என்ன பண்ணுவீங்க?
அதே தான் சசிகலா அவர்களும் மேற்கோள் காட்டுறாங்க, கொடநாடு கொலை வழக்குல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றத எடப்பாடி அவர்கள் பயப்படுறாரு.
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேங்க, அந்த கொடநாடு கொலை வழக்கு சொத்து யாருக்கிட்ட இருக்குது சொல்லுங்க சார். இப்போ அந்த அந்த சொத்து அந்த இடத்துக்கு உரிமையாளர் யாரு? தியாகத்தலை சின்னம்மா, அவங்களுக்கு தானே சொத்து.
ஆமா,
அவங்க இடத்துல ஒரு ப்ரீமிசஸில் ஒரு கொலை நடந்திருக்கு.
ராவ் பகதூர் செத்துட்டாப்புல, கொலை பண்ணிட்டானுங்க. அது தொடர்ந்து அஞ்சு கொலை நடந்திருக்கு, மொத்தம் ஆறு கொலை நடந்திருக்கு. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு திமுக ஆட்சி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் இதை வந்து வேற ஏஜென்சிக்கு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை மாற்றுங்கன்னு சொல்லி இந்த உரிமை கூட குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தகுதியும் நபர் யாரு?
ஒரு
சசிகலா அம்மா தானே, தியாகத்தலைவி சின்னம்மா தானே.
சசிகலா அவர்கள்.
அந்த அம்மா ஏன் உயர்நீதிமன்றத்தை வழக்கு போட்டு இந்த ஏஜென்சியை மாற்ற சொல்லி கேட்கக்கூடாது?
அவங்களும் எதுவும் கேட்கலையே.
சிபிஐக்கு மாற்றணும் இந்த வழக்கை, எடப்பாடி மேல விசாரணை நடத்தணும்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிற எடப்பாடி மேல விசாரணை நடத்தணும்னா இந்த உரிமை கூறக்கூடிய முதல் நபர் யாரு?
சசிகலா அவர்கள்.
அவங்க ஏன் இன்னும் இது வரைக்கும் உரிமை கூறல?
என்ன காரணமா இருக்கும்?
கடவுளுக்கு தான் தெரியாது என்ன காரணம்னு, நம்மளுக்கு தெரியாது இந்த என்ன காரணம்னு. உரிமை கூறக்கூடிய ஒரே தகுதி நபர் யாருன்னா சசிகலா தான். சும்மா வாய்ப்பு மீடியா கட்சினா வாயில பந்தல் போற வேலைலாம் விட்டுடுங்க. அது எடப்பாடிக்கு அதை தான் சொல்றேன், அந்த அம்மாவுக்கு அதை தான் சொல்றேன். களத்துல இறங்கு, களத்துல நேரடியா சந்திக்கிறதா இருந்தா தொண்டனை ஏமாத்தாதீங்க யாரா இருந்தாலும் சரி. நீங்க ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஹைகோர்ட்டுக்கு போய் இந்த வழக்கை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிச்சா எங்களுக்கு நியாயம் கிடைக்காது, இது சென்ட்ரல் ஏஜென்சியை மாத்துங்க அப்படின்னு உரிமை கூறக்கூடிய ஒரே தகுதியான நபர் யாருன்னா அந்த இடத்தின் உரிமையாளர் அம்மா சசிகலா அம்மா தானே.
ஆமா,
அந்த அம்மா ஏன் இது வரைக்கும் உரிமை கூறல? அந்த மர்மம் என்ன? அதை எந்த பத்திரிகாரன் கேட்க மாட்டான், மீடியாக்காரன் கேட்க மாட்டான். நேற்று எல்லாம் ரைட்டுமா, ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்க பண்ணாதுமா, எடப்பாடி கூட நீங்க சொல்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அவங்க கூட வச்சுக்கோங்க. நீங்க ஏமா வந்து ஒரு ஹைகோர்ட்ல போட்டு ஒரு டைரக்ஷன் வாங்கக்கூடாது சிபிஐ விசாரிக்கணும்னு? மூணு மாசத்துல விசாரணை விசாரணை பண்ணி சிபிஐ உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அம்மாவோட இடம்னு சொல்லி அவர் தான் தளபதி ஸ்டாலின் சொன்னாரு, செய்யல. நீங்க உயர்நீதிமன்றத்தை நாளாம என்ன தியாகத்தலைவி சின்னம்மாக்கு உயர்நீதிமன்றம் கேட்டா போட்டு வச்சுக்கிது, நீங்க கிளைம் பண்ணக்கூடாதுன்னு.
கிடையாது.
இதே ஒரு நேற்று நீ நானும் பார்த்தேன், அந்த அம்மாட்ட கேட்டிருக்கலாமே ஞாயிற்றுக்கிழமை. ஒரு மீடியாக்காரங்க கேட்க மாட்டீங்களா? ஏன் என்ன பயம் உங்களுக்கு?
நான் அதிமுகவுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்க போறேங்கிறாங்க.
இந்த அம்மா ரீஎன்ட்ரி இந்த இல்ல இல்ல
எட எடப்பாடி அவர்கள் கட்சியை வந்து ஒரு சமூகத்துக்கான கட்சியா மாத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிவு பண்றாங்க.
நான் எல்லாம் கேட்கறேங்க, இந்த அம்மா ரீஎன்ட்ரி கொடுக்கட்டும், இந்த பக்கம் இவங்க ரீஎன்ட்ரின்னுவாங்க, அந்த பக்கம் எடப்பாடி இவர் ஜெயக்குமார் எடப்பாடி வந்து ஜெயக்குமார் வச்சு எக்ஸிட் என்ட்ரின்னுவாரு
விரட்டி விட்டுட்டோம் அப்படின்றாங்க.
அப்படின்னுவாரு. இதுக்கு நடுப்புற இந்த கபட நாடகம்லாம் பேச்சுவார்த்தைலாம் எதுக்கு நடத்துறீங்க? அவங்க எடப்பாடி டிடிவி சார் தைரியமா சொன்னார்ல, எடப்பாடி அதை தலைமையில் இருக்கிற வரைக்கும் அது கூட எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. தெளிவா தள்ள தெளிவா சொல்லிட்டாரு அவரு. இதுக்கு மேல தெளிவா அந்த ஆள் தலைமை பதவியில் பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் நான் பேச்சுவார்த்தைக்கு தயாரா இல்லை, அவரை மாத்திட்டு வாங்க, பேசுவோம், எது வேணாலும் பண்ணுவோம். அது மாதிரி நீ சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டேன்ற? ஏன் எடப்பாடிக்கு நீங்க ஏன் அஞ்சுறீங்க? நேரா எடப்பாடி பேரை சொல்ல வேண்டியதானே. ஒரு குறி குறிப்பிட்ட சமுதாயத்தை ஆட்சி நடக்குது, குறிப்பிட்ட ஆதிக்கம் தான் நடக்குதுன்னா இந்த குறிப்பிட்ட சமுதாய ஆதிக்கம் ஒண்ணு அவங்க வந்தா அவங்க ஆதிக்கம் நடக்குது, நீங்க தலைமைக்கு வந்தா உங்க ஜாதி ஆதிக்கம் நடக்குது. முப்பது வருஷமா இந்த ஜாதியோட முக்கியத்துவ ஆதிக்கம் தானே நடந்தது.
ஆமா,
நீங்க உங்க சமுதாயத்தான பண்ணீங்க. அந்த சமுதாயத்துல ஒரு எத்தனை பேர் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தான், எத்தனை பேர் உங்க பின்னாடி வந்தான்?
வந்த இருபத்து பத்தொன்பது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை யாரு எத்தனை பேர் முக்குலத்தோரை சேர்ந்தவங்க இருந்தாங்க? எடப்பாடி எடுத்து டிடிவி பக்கம் வந்தா வரும்போது உங்களை நம்பி வரும்போது எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் உங்க சமுதாயம்? இன்னும் உங்க சமுதாயம் உங்க சொந்த பந்தத்துக்கு பேசாதீங்க. உங்க சொந்த பந்தம் உங்களை அது நீங்க முப்பது வருஷம் உங்க சொந்த பந்தத்தை முப்பத்தி மூணு வருஷம் கீழே இருந்து அந்த சொந்த பந்தத்தை அத்தனை பேரும் அந்த ஜாதி சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் மேல மேல எடுத்து கொண்டு வந்தீங்க. அப்ப ஜாதி தெரியலையா உங்களுக்கு? ஏன் நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கணுமா? பெரும்பான்மை சமுதாயத்தை கொண்ட வன்னியர்களை சத்திரியெல்லாம் வரக்கூடாதா பொறுப்புக்கு? நான் கேட்கறேங்க.
ஓகே.
ஒன்றும் முக்குலத்தோர் இருக்கணும், தேவர் இருக்கணும், இல்லைன்னா இவங்க தான் இருக்கணுமா? வெள்ளாள கவுண்டர் தான் இருக்கணுமா? நீங்க உங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த கட்சி பட்டா போட்டு வச்சிருக்கா? தொண்ணூத்தெட்டு தொகுதி டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிற வன்னியர்களுக்கு அந்த தகுதி இல்லையா?
ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இந்த வன்னியர், நாடார் இந்த மாதிரிலாம் அவங்க பிரித்து பார்க்கல இல்லையா?
அப்பயே அந்த அம்மா இருக்கும்போது இவங்க சமுதாயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அம்மாவுக்கு தெரியாம பல விஷயத்துல அன்னைக்கு ஓபிஎஸ் எந்த அடிப்படையில் முதலமைச்சர் ஆக்குனாங்க? டிடிவி என்ன பரிந்துரை எப்படி சிபாரிசு பண்ணாரு? அவங்க சமுதாயன்றதால தானே பண்ணாரு. எப்படி பண்ணாருங்க? அவரோட சீனியர் இல்லையா? இல்ல அவரோட விசுவாசமிக்க தலைவர்கள் அதிமுக இல்லையா?
இப்போ சசிகலா பரிந்துரையின் பேரில் தான் ஜெயலலிதா ஓபிஎஸ் அவர்களை நியமிச்சாங்கன்னு சொல்லி.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா ஓபிஎஸ்ஸே மறுக்க மாட்டாரு.
ஓகே
சசிகலா அம்மா கூட இல்ல, டிடிவி தான் தினகரனுடைய பரிந்துரை பேர்ல தான். அதுக்கான நன்றி கடனா தான் அவருக்கு தேனியை விட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு தேனி தொகுதி அவரோட சொந்த தொகுதி விட்டு கொடுத்து இவர் எதுக்கு இன்னொரு தொகுதியில போய் நின்னாரு?
ஓகே
தேனியில் நின்று ஜெயிச்சிருப்பாரு ஓபிஎஸ். அதுக்கான நன்றி கடன் தான் சொல்லிட்டாரு அவரு.
ஓகே.
அப்புறம் எல்லாரும் அவங்க இது வரும்போது அந்தந்த டைம் வரும்போது அவங்க ஜாதிக்கு தான் பண்றீங்க. அப்படி பண்ணாத யாரானா புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி, ஒன்றே ஜாதி ஒருவனே தேவன்ற கோட்பாட்டுனா அவங்க அவங்க சமுதாயத்துக்கு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு கே ஒரு கே கேள்வி வரும்போது அவங்க சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னும் போது நானே ஒரு பாப்பாத்தி என் சமுதாயத்துக்கு நான் என்னை விட என்ன பெரிய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு சட்டமன்ற பதிவேட்டில் பதிவு ஆயிருக்கு. அதனால அம்மா எந்தக்கும் எதுக்குமே ஜாதி பார்த்து சீட்டு கொடுத்ததில்லை, ஜாதி பார்த்து அம்மாவுக்கு அது பொருந்தும். உங்க ரெண்டு பேருக்கும் அது பொருந்தாது. யாருக்கு? சின்னம்மாக்கும் பொருந்தாது, அது அண்ணன் எடப்பாடிக்கும் பொருந்தாது.
இடம்.
நீங்கெல்லாம் ஒரு சாரா இன்னைக்கு வரைக்கும் நாடார் கம்யூனிட்டி வந்து இது இவங்களை ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? தியாகத்தலைவி சின்னம்மாவை ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? பிஜேபி கூட ஆதரிக்க தயாராகிறாங்க அவங்க, உங்களை ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க?
ஓகே.
நீங்கள் அன்னைக்கு தேவரங்களுக்கு மட்டும் பண்ணதுனால அவங்களுக்கு பாதிச்சதுக்கு அதனால அவங்க உங்களுக்கு எதிர்ப்பு காட்டுறாங்க. அதே மாதிரி வன்னியர்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? பெரும்பான்மை வன்னியர்கள் அன்னைக்கு அதே மாதிரி தான் பண்ணீங்க. வன்னியர்களை புறக்கணிச்சிங்க. அங்கே நாடா தெ தெற்குல நாடார்களையும் வடக்குல வன்னியர்களையும் புறக்கணிச்சு மொத்தத்தில் உங்கள் சமுதாயத்துக்கு தான் நீங்கள் செய்தீங்க. இது யாருன்னா மறுக்க முடியுமா? மறைக்க முடியுமா?